ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மனோஜ் அண்ட் ரோஹிணிலாம் ஒரு நன்றி கெட்ட ஜென்மங்க தான் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு எவ்வளோ தான் உதவிகள் பண்ணாலும் நம்ம முத்து அண்ட் மீனாவை எப்போவுமே அவங்க வந்து ஒரு நன்றி கெட்டவங்களாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் ஒரு நன்றி கெட்டவங்களாக நடந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இவங்களுக்கு நிறைய நல்லது மட்டும்தான் பண்ணுறாங்க. முத்துவும் சரி மீனாவும் சரி. முத்து எவ்வளோதான் படபடன்னு பேசினாலும் தன்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே இவங்களுக்கு ஒரு உண்மையான பாசம் இருக்குது. அந்த பாசத்தோட தான் முத்து எப்பவுமே கரெக்டாக நடந்துக்கிறாரு. பட் மனோஜ் அப்படி நடந்துக்கிறதே கிடையாது. அவர் எப்பவுமே முத்துவுக்கு ஒரு அண்ணனா நடந்துக்கிட்டதே கிடையாது. அண்ணனா என்ன, அவர் வந்து சில டைம்ல பார்த்தீங்கன்னா இவங்க எல்லார்கிட்டையும் ஒரு மனுஷனாவே நடந்துக்கிறதே கிடையாது அப்படின்னு தான் நீங்களும் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு மனோஜ் அண்ட் ரோஹிணி இருக்காங்களே, ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வராங்க. அவங்கள கூட்டிகிட்டு வர்றது விஜயாவும் நம்ம ஸ்ருதி அண்ட் ரவி இவங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டிகிட்டு வராங்க. ஸோ இதற்கு முன்னாடியே யார் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, முத்து, மீனா இவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. ஸோ நம்ம விஜயா வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீனா அப்படின்னு கத்துறாங்க வாசல்ல. எதுக்குன்னு பார்த்தா ஆரத்தி கரைக்க சொல்கிறதுக்கு தான். இல்லை அவளை ஆரத்தி கரைச்சி எடுத்துகிட்டு வர சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போதே அண்ணாமலை சொல்லிடுறாரு, இங்கே பாரு, நீ சொல்கிறதுக்கு முன்னாடியே மீனா ஆரத்தி எல்லாம் கரைச்சி ரெடியாக தான் வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க கொண்டு வந்தோடனே ஆரத்தியை மட்டும் நான் தான் எடுப்பேன், நீ எல்லாம் எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. எடுத்துட்டு மீனா கிட்ட தட்டையும் கொடுத்துட்றாங்க. ஸோ இதற்கு மட்டும் தான் முத்து வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மீனாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு அந்த இடத்துல. சரி ஓகே, இந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்த உடனே எல்லாரும் உட்காந்துடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் அவனுக்கு உடம்பு பரவாயில்லையா, எப்படி இருக்குது, கொஞ்சம் நார்மலாக ஃபீல் பண்ணுறியா அப்படின்ற மாதிரிலாம் பேசி முடிச்சுட்டு நம்ம முத்து வந்து ஒரு லெட்டர், அதாவது ஒரு பேப்பரை வந்து நம்ம மனோஜுடைய கையில் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்காக அவர் செலவு பண்ண மொத்த பணத்தோடைய லிஸ்ட்டு அதை வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதை பார்த்த உடனே மனோஜ் வந்து என்னடா இது ஏதோ பில்லு பில்லாக இருக்குது, அமௌண்ட் அமௌண்ட்டாக எழுதியிருக்கு அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து கேட்குறாரு. இதற்கு முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருடா, இதெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு செலவானது, அதை வந்து நீ தானே கொடுக்கணும், நான் வந்து சடனாக அந்த டைமில் உங்ககிட்ட கேட்க முடியாது அப்படின்றதுனால நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, மீனாவுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் என்ன பண்ணியிருக்கேன், கடன் வாங்கி தான் இந்த அமௌண்ட்டை கொடுத்துருக்குறேன். ஸோ எங்களுக்கு அந்த பணத்தை நீ திரும்ப கொடுத்துரு அப்படின்ற மாதிரி முத்துவும் மீனாவும் சொல்லி கேட்குறாங்க. அதற்கு மனோஜ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னடா இது, இந்த பணத்தெல்லாம் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி நீ என்கிட்ட கேட்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அந்த டைமில் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, என்கிட்ட கேட்டிருந்தா நான் வந்து அமௌண்ட்டு என்ன அப்படின்றத சொல்லியிருப்பேன், இல்லைன்னா நான் பே பண்ணியிருப்பேன்ல அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதற்கு மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் இருந்த மனநிலையில் உங்ககிட்ட வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு பில் கட்டுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு மனசாட்சி இல்லாதவங்க கிடையாது. அதனால நாங்கள் அப்போதைக்கு ரெடி பண்ணி கட்டிட்டோம், இப்போ நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஆனால் மனோஜ் வந்து ஏற்றுக்கவே மாட்டுறாரு. அப்போனா ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்ததை கூட நீ கணக்கு பார்ப்பியா அப்படின்ற மாதிரி மனோஜ் ஒரு பக்கமும் ரோஹிணி ஒரு பக்கமும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆமாங்க, எங்ககிட்ட இல்லைல்ல, நாங்களே கடன் வாங்கி தானே கொடுத்துருக்கோம், இப்போ இருக்க கடன் வாங்கினவங்களுக்கு கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அண்ணாமலையும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இங்கே பாருமா, அவங்க வந்து கடன் வாங்கி தானேப்பா கொடுத்துருக்காங்க, ஸோ அவங்களுக்கு திரும்ப கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி அவரும் சொல்கிறாரு. சரி ஓகேடா, இது ஹாஸ்பிட்டல் பில்லு, இது என்னது இன்னொரு பில்லு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எழுநூறுன்னு வரிசையாக எழுதியிருக்கு, இது என்னது அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதற்கு முத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, நீ ரோட்டில் எல்லார்ட்டையும் வம்பிழுத்து கீழே தள்ளி விட்டு அடிச்சுட்டு வந்தல, அவங்களுக்கெல்லாம் செட்டில் பண்ண அமௌண்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி நம்ம ரோகிணி வந்து நம்ப மாட்டாங்க. யார் வந்து கேட்டாலும் நீங்கள் வந்து பணத்தை தூக்கி கொடுத்துருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாருமா, யார் வந்து கேட்டாலும் தூக்கி கொடுக்கல, இவன் வழியில் யாரையுமே தள்ளி விட்டுட்டு வரல, ஒழுங்காக தான் வந்தான்னு அவனை வாயை திறந்து சொல்ல சொல்லு அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. அதற்கு மனோஜ் வந்து கம்முன்னு இருக்காரு. ஏன் அப்படின்னா அவர் ஊம குசும்பு வேலை பார்த்தது அவர் தான். வழியில் அத்தனை பேரையும் தள்ளி விட்டுட்டு போலீஸ்கார் மேலே கல் எடுத்து அடிச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு தான் வந்தாருங்கிறது இவருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அதனால கம்முன்னு இருக்காரு. ரோஹிணிக்கு கோவம் வந்துடுது. என்ன மனோஜ் நீ இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அவரை வந்து ரொம்பவே கோவமாக பார்க்குறாங்க. இப்போ இருந்தாலும் இப்போ மனோஜ் இருக்கிற நிலமையில ரோஹிணியால் கோவப்படவே முடியாது. ஸோ ரோஹிணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே இருக்கட்டும், நீங்கள் வந்து எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை எனக்கு மொத்தமாக அனுப்புங்க, இந்த பில்லு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க, நான் வந்து அதை டோட்டல்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை அனுப்பிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து அண்ட் மீனாவும் சரின்னு சொல்லிடுறாங்க. எங்களுக்கு தேவை அமௌண்ட்டுப்பா, நாங்கள் வந்து எங்கள் கையிலேருந்து கொடுத்துருக்குறோம், ஸோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து திரும்ப எங்களுக்கு செட்டில் பண்ணிட்டாலே போதுமானது தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ நம்ம ரோகிணி அண்ட் மீனா ரெண்டு பேருக்கும் இடையில பயங்கரமாக இன்றைக்கி முட்டிக்கிச்சு. ஸோ இன்றைக்கி எபிசோடில் அது ஒரு முக்கியமான விஷயம் நடந்ததில் அப்படின்னே சொல்லலாங்க. அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஓகே பணத்தை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கு அப்புறமும் நம்ம விஜயா வந்து கோவமாக இருக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சத்தம் போடுறாரு, இங்கே பாரு, அவங்களும் கடன் வாங்கி தானே கொடுத்துருக்காங்க, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாத, அவன் பெரியவன் இவன் சின்னவன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் ஒரே மாதிரியே நடத்து. அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வேறுபாடு பார்க்க பார்க்க அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்றைக்குமே வந்து ஒரு பாசம் வரவே வராது. அவங்க ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் எதிரியாக தான் இருக்க போகிறாங்க. முத்து வந்து எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம என்ன பண்ணாரு, அமௌண்ட்டெல்லாம் கொடுத்தான். ஆனால் நீ வந்து என்ன நினைக்கிற, அவன் வந்து பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி மனோஜை வந்து நீ ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இது ரொம்ப ரொம்ப தப்பு விஜயா, இது நீ பண்ணாத, இது நீ பண்ண பண்ண நம்மளுடைய பிள்ளைங்களை நம்மளே பிரித்த மாதிரி ஆகிரும், அதனால் நான் சொல்கிறத தயவு செய்து கேளு, இனிமேலாவது நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளு அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இருந்தாலும் இவர் வந்து என்ன பண்ணலை, கேட்கலை. விஜயா எப்போவுமே கேட்கவே மாட்டாங்க, அவங்க செய்கிறத மட்டும்தான் செய்வாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அது அண்ணாமலைக்கும் நல்லாவே தெரியும். இருந்தாலும் அண்ணாமலை அவருடைய கடமையை செய்கிறாரு. எல்லா பிள்ளைங்களையும் ஒன்று போல் நடத்து அப்படின்னு சொல்ல வேண்டியது அவருடைய கடமை. அந்த கடமையை அவர் என்ன பண்ணுறாரு, கரெக்டாக செய்கிறாரு. பட் விஜயா திருந்துறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. சரி, ஓகே, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ரவி அண்ட் ஸ்ருதி வந்து ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க இல்லையா? அப்போ ஸ்ருதி வந்து எப்பவும் போல் ஆர்டர் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ஆர்டர் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையா வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வந்து நல்லா செமிக்கிற மாதிரி ஃபுட்டு வந்து எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, பக்கத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் தான் இருக்குது, நீங்கள் அங்கே போய் தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்குமா அப்படி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்லை நீங்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், செமிக்கிற மாதிரி ஃபுட்டு அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் போய் கேட்கணும், இங்கே வந்து எல்லா ஃபுட்டுமே ஹெல்த்தியாக தாங்க இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்காங்க. நீத்து வந்து ஏதாவது பிரச்சனையாக இருக்கா ஸ்ருதி, நீங்கள் எதுனாலும் என்கிட்ட சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து இவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறாங்க. சரி, இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸ்ருதி வந்து எப்பவும் போல் அவங்களுடைய வேலையை அழகாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னா, ஒவ்வொரு டேபிளாக ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்காங்க ஸ்ருதி. அப்போ லாஸ்ட் டேபிளுக்கு வராங்க. அங்கே சுதா உட்காந்துருக்காங்க. அதாவது நம்ம ஸ்ருதியோடைய அம்மா. அவங்கள பார்த்தோன்னே அவங்க என்னடி இங்கே உனக்கு வேலை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அம்மா என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்கன்னு இவங்க நார்மலாக கேஷுவலாக பேசுகிறாங்க. நான் இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, இது என்னடி வேலை, இதெல்லாம் நீ பார்க்கணுன்னு உனக்கு என்ன தலையெழுத்தா, இதெல்லாம் பார்த்து தான் உனக்கு அந்த வீட்டில் சாப்பாடு போடுவாங்களா, இதெல்லாம் பா நீ இந்த வேலையெல்லாம் பார்த்து காசு வாங்கி கொடுத்து தான் அந்த வீட்டில் இருக்க எல்லாரும் சாப்பிட்றாங்களா, உன் மாமியார் தான் உன்னை அந்த வேலைக்கு போக சொன்னாங்களா, இல்லை அந்த அண்ணாமலை போக சொன்னானா, யார் உன்னை போக சொன்னது சொல்லு, அந்த அண்ணாமலை தானே போக சொன்னான் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. உனக்கு நீ அமௌண்ட்டு தேவைன்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே, நீ டப்பிங்க்கு போகிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இதில் நீ இந்த வேலைக்கு வேற போய்கிட்டு இருக்குதியா, எதுக்காக எங்களை இப்படி அவமானப்படுத்துகிற ஸ்ருதி, எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நீ அந்த வேலைக்கு போகிறதே அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது, இதெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுறது அப்படின்ற மாதிரி கத்துறாங்க. மம்மி இரு மம்மி, இங்கே பாரு, என்னை வந்து யாருமே அந்த வீட்டில் வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தலை, நானாக தான் வேலைக்கு வரேன், அதுவும் இந்த வேலைக்கு நானாக மட்டும்தான் வர்றேன், என்னை யாருமே போக சொல்லலை, நீ எதுக்காக தேவையில்லாமல் இப்படி கத்திட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க.
இங்கே பாரு ஸ்ருதி, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. நீ இந்த வேலை பார்க்குறது அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, உங்கள் அப்பாவுக்கும் சுத்தமாக பிடிக்காது. இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நம்ம வீட்டில் வரும். அதனால் நீ வந்து தயவுசெய்து இந்த வேலையை விட்டுரு. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கே நான் போய் என்ன பண்ணுவேன், பேசுவேன். உங்கள் வீட்டில் போய் நான் வந்து சண்டை போடுவேன். சண்டை போட்டு உன்னை நான் வேலைக்கு போக விடாமல் ஆக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்க யாரும் சொல்லி நான் வேலைக்கு போகல, அதனால் தேவையில்லாமல் என்னுடைய விஷயத்தில் யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் சுதா கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா சுதா வந்து எப்படா இவங்க வீட்டில் அந்த அண்ணாமலையோட குடும்பத்தில் சண்டை வரும் சச்சரவு வரும் அப்படின்றதுல மட்டும்தான் முக்கியமாகவே ஃபோக்கஸ்டாக இருக்காங்க. ஸோ அவங்க வந்து சண்டைகளை இழுத்துறதுல தான் இருப்பாங்களே தவிர சண்டைகளை முடிக்கிற கேரக்டர் அவங்க கிடையவே கிடையாது. அது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால் சண்டையை வந்து அவங்க பெருசாக்குறதுல மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ ஒரு பக்கம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய மாஸ்டர் மைண்டை வந்து யூஸ் பண்ணி எப்படியாவது பிரச்சனைகளை பெருசாக்கணும், பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்தணும், தீவிரப்படுத்தணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நம்ம ரவி வராரு. ரவி வந்துட்டு வாங்க ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, என்ன மாப்பிள்ளை இதெல்லாம், எதுக்கு நீங்கள் ஸ்ருதியை வேலைக்கு அனுப்பி விட்டுருக்கீங்க? நீங்கள் தான் அவளை வேலைக்கு போக சொன்னீங்களா? யார் அவளை இந்த வேலைக்கெலாம் வர சொன்னது? எங்களுக்கு எங்கள் பொண்ணை நாங்கள் எப்படி வளர்த்தோம் தெரியுமா? அவள் வந்து எங்கள் வீட்டில் ஒரு குயின் மாதிரி இருந்தா. ஆனால் இந்த வீட்டில் என்ன ஒரு வேலைக்காரி மாதிரி நீங்கள் அவளை நடத்துகிறீங்க. விட்டால் நீங்கள் வந்து சர்வர் வேலைக்கெலாம் இப்படி அனுப்பிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சம் விட்டால் நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? எங்களுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே இல்லை மாப்பிள்ளை, எங்களுக்கு இதெல்லாம் செட்டாகவே ஆகாது, எங்கள் குடும்பம் ரொம்ப கௌரவமான குடும்பம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஓவராக பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரவிக்கு கோபமாக வருது. இருந்தாலும் அவர் அப்போதைக்கு எதுவும் பேசலை. அப்போ ஸ்ருதி கிட்ட கத்துறாரு. அவங்க பாட்டு கத்திட்டு போயிட்டாங்க. அப்போ அவர் வந்து ஸ்ருதி கிட்ட பேசுகிறாரு, என்ன உங்கள் அம்மா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, நாங்களா உன்னை வேலைக்கு போக சொன்னோம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்ருக்காங்க. நீ விடு ரவி, அவங்கள பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவங்க எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம வந்து காதில் வாங்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் இப்போ வந்து இவருக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது ரவிக்கு. அவர் ஒரு பக்கம் யோசிக்கிறாரு, என்னடா இது இவங்க இன்னும் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கார். சரி ஓகே, இது இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, சுதா வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு கத்திட்டு இருக்காங்க, இங்கே பாருங்க, அவள் வந்து என்னுடைய பேச்சை கேட்கவே மாட்றா, அவள் வந்து அவளுடைய குடும்பத்தோட பேச்சை தான் கேட்பாளாம், அவங்க யாரும் சொல்லி வேலைக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு அடித்து ஊன்றா, எனக்கு என்னமோ அந்த குடும்பத்து மேலே தான் சந்தேகமாக இருக்குது, அவங்க தான் ஸ்ருதியை வந்து இந்த அளவுக்கு ஆளாக்கியிருக்காங்க, நம்ம பொண்ணு எப்போவுமே இந்த மாதிரிலாம் பண்ணதே கிடையாது, அவ இன்னைக்கு இந்த அளவுக்கு மாறி இருக்கா, சர்வர் வேலைக்கெல்லாம் போகிறா அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் அந்த குடும்பம் மட்டும்தான், அவங்க தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் இதை வந்து நம்ம ஸ்ருதி வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இந்த மாதிரி விஷயங்கள்ல சுதாவுக்கும் சரி அந்த வாசுதேவனுக்கும் சரி அவங்க என்ன பண்ணுவாங்க, துணையாகவே இருக்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக இந்த குடும்பத்து பக்கம்தான் நிற்பாங்க. பட் இருந்தாலும் சுதாவும் சரி வாசுதேவனும் சரி இந்த குடும்பத்தை வாய்க்கு வந்தபடி பேசி தீர்த்துருவாங்க. ஒரு விஷயம் ஒன்று கிடச்சிருச்சு அப்படின்னா போதும், அதையே தீட்டி தீட்டி அந்த விஷயத்தை பெருசாக்கி அவங்கள வந்து அவமானப்படுத்தி ஒரு வேலையை பண்ணுறது தான் சுதாவுக்கும் வாசுதேவனுக்கும் எப்போவுமே ஒரு முழு டைம் பொழப்பாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணுவாங்க அப்படின்றது ரவிக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இப்போ ரவி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு, அடுத்து இவங்க என்ன பிரச்சனையை கொண்டுட்டு வருவாங்கன்னே தெரியலையே. இன்றைக்கி தான் சூப்பர் நம்ம சர்வர் வேலையை பார்க்குறத ஸ்ருதியை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க ஹோட்டலுக்கு வந்து. ஸோ இப்போ இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை பண்ணுவாங்கன்னே தெரியாது. ஆனால் கண்டிப்பாக அந்த ஆன்ட்டி சும்மா விட மாட்டாங்க, நம்மளை வந்து வாய்க்கு வந்தபடி பேசுவாங்க, அம்மாவையும் அப்பாவையும் அவமானப்படுத்துவாங்க அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்போதைக்கு அவரால் ஒன்றும் பண்ண முடியல, வெளியில் சொல்லவும் முடியல. ஸ்ருதி கிட்ட மட்டும் சொல்கிறாரு, இங்கே பாரு ஸ்ருதி, உங்கள் அம்மாவுக்கு வந்து இது பிடிக்கல அப்படின்னா நீ தான் அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும். அப்படி இல்லையா நீ இந்த வேலைக்கே வரவே வேண்டாம். அவங்க வந்து எங்கள் குடும்பத்தை வந்து தேவையில்லாமல் பேசுனாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருடா, இது வந்து உன் குடும்பம் மட்டும் கிடையாது, இது என் குடும்பமும் தான், சரியா? நீ வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் என்கிட்ட பேசிகிட்டு இருக்க, இது என் குடும்பன்றதை நீ வந்து புரிஞ்சுக்கணும். என் குடும்பத்தை அவமானப்படுத்தினா நான் கேட்க தான் செய்வேன். அது என்னுடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, அப்பாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. ஸோ அதனால் நீ என்ன பண்ணாத, கவலவே படாத. நான் வந்து கண்டிப்பாக கேட்பேன், இந்த விஷயங்களை நான் வந்து சீக்கிரமாகவே இந்த பிரச்சனைகளை முடிச்சு கொடுப்பேன், அதனால் நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி நம்ம ரவி வந்து ரவிக்கிட்ட ஸ்ருதி சொல்லிடுறாங்க. இப்போது ரவிக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருக்குது. இருந்தாலும் அவர் நடந்த விஷயங்களே ரிப்பீட்டடாக யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கார். எப்படியாவது இந்த பிரச்சனையிலேருந்து என்ன பண்ணிடணும், வெளியில் வந்துடணும், அவங்க வந்து அதிக பிரச்சனை பண்ணாமல் பார்த்துக்கிறணும், அந்த பொறுப்பு வந்து நம்மக்கிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, யோசிச்சுட்டு தூங்கிறாரு. ஓகே, மறுநாள் ஆகுது. காலையிலே யார் வந்துடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுதா வந்து வீட்டுக்கே வந்துடுறாங்க. சுதா வீட்டுக்கு வந்தோடனே நம்ம விஜயாவுக்கு எப்போவுமே என்னது பணம் தான். என்னடா இது பணத்தை தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, கொடுக்கறதுக்கு வர்றாங்களோ, நமக்கு ஏதாவது வாங்கிட்டு வர்றாங்களோ பெரிய பொருளா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எப்போவுமே இவங்களை பார்த்தோன்னே என்ன பண்ணுவாங்க, ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அதை தான் நினைக்கிறாங்க. சரி ஓகே, ஏதாவது நமக்கு வந்து பெரிய அமௌண்ட்டாக வரப்போகுது, இல்லைன்னா பெரிய பொருளாக வரப்போகுது அப்படின்னு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க நினச்சிக்கிட்டு இருக்கும் போதே என்ன நடக்குது அப்படின்னா, சுதா உள்ளே வந்த உடனே விஜயா கிட்ட முதல்ல பேசுகிறாங்க. ஓகே நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்ட அடுத்த செகண்டே என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஏன் ஸ்ருதி வந்து வேலைக்கு போய் தான் ஆகணுமா, அவள் வேலைக்கு போகாமல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா, எதுக்காக நீங்கள் அவளை கஷ்டப்படுத்தி இப்படி வேலைக்கு அனுப்புறீங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போது அண்ணாமலைக்கு என்னடா இது, நம்ம எங்கடா வேலைக்கு போக சொன்னோம் அந்த பொண்ணை, அந்த பொண்ணு அதுவாக தானே போய்கிட்டு இருக்குது, அதோட சம்பளத்தை கூட நம்ம என்ன பண்ணுறதில்ல, இது வரைக்கும் கேட்குறதே கிடையாது, அப்புறம் எதற்காக தேவையில்லாத வார்த்தைகள்லாம் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சரி ஓகே என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போது நம்ம சுதா வந்து ரொம்ப வாய் பேசுகிறாங்க. ஏன் என்னுடைய பொண்ணு வேலைக்கு போயிட்டு வந்தால் தான் வீட்டில் வந்து சாப்பாடே பண்ண முடியுமா, நீங்கள் எல்லாரும் அப்போ என்னுடைய பொண்ணு சம்பாத்தியத்தில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா, அவள் ரெண்டு வேலைக்கு போய் உங்களுக்கெல்லாம் சோறு போட்டுட்ருக்காளா அப்படின்ற மாதிரி வந்து ஓவராக பேசுகிறாங்க. ஸோ இது வந்து அண்ணாமலைக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கம்மா, உங்கள் பொண்ணை யாரும் வேலைக்கு போக சொல்லலை, வேலைக்கு போகிறது ஸ்ருதியோடைய விருப்பம், அவள் வந்து அந்த ஃபீல்டில் படிச்சிருக்கா, படித்த படிப்பை அவளுடைய திறமையை வந்து வீணாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறா, வேலைக்கு போகிறாளே ஒழிய நாங்கள் வந்து வேலைக்கு அவளை போக சொல்லவே கிடையாது, நீங்கள் அதை வேணால் அந்த பொண்ணுக்கிட்டே கேட்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு உங்ககிட்ட எப்படி போய் சொல்லுவாங்க, நீங்கள் சொல்லி நீங்கள் வேணால் கேட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய பொண்ணு என்கிட்ட எப்போவுமே போய் தான் பேசுவா, நீங்கள் எல்லாரும் அவளை கொடுமைப்படுத்தினா கூட நீங்கள் கொடுமையப்படுத்தலை, ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவா, அதுதான் வந்துட்டு என்னுடைய வளர்ப்பு. ஸோ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், என் பொண்ணை வந்து உண்மையை பேச சொல்லி கொடுத்து தான் வளர்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஸோ இதற்கு அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கரெக்டு தான், ஸ்ருதி வந்து இது வரைக்கும் எந்த விதமான பொய்யும் வீட்டில் சொன்னதே கிடையாது, அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ஃப்ராங்காக வெளியிலே பேசிடுவாங்க அப்படின்றதும் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இருந்தாலும் ஒரு பக்கம் வந்துட்டு விஜயா கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் சம்மந்தி, நீங்கள் விடுங்க நான் துடைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை பரவாயில்ல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ சுதாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, ஸ்ருதி வேலைக்கு போகவே கூடாது, அவங்க வந்து ரெஸ்ட்டாக என்ன பண்ணணும், வீட்டிலே இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்கள பற்றி என்ன பண்ண மாட்டாங்க, யோசிக்கவே மாட்டாங்க. பொண்ணு வந்து அவங்க வந்து கௌரவமாக வாழணும் அவ்வளோதான், மற்றபடி அவங்க வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக வாழணும் அப்படின்னு நினைக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வாசுதேவனும் சுதாவும். ஸோ அவங்க ரெண்டு பேர்கிட்டேருந்தும் வந்துட்டு எப்படியோ என்ன பண்ணிட்டாங்கன்னா ஸ்ருதி வந்து தப்பிச்சே வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஆனால் இப்போ மிகப்பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறது ஸ்ருதியோட அம்மா அப்படின்னு நினைக்கும் போது ஸ்ருதிக்கு கோவமாக தான் வருது. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, இப்போதைக்கு தன்னுடைய அம்மா அப்படின்றதுனால அவங்கள சமாளித்து தான் ஆகணும், பிரச்சனை எதுவும் பண்ண முடியாது அப்படின்றதுனால இவங்களும் என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே பொறுத்து அமைதியாகவே போகிறாங்க. பட் இருந்தாலும் பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே தான் போய்கிட்டு இருக்குது அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுதுங்க. ஸோ இது ஒரு பக்கம் இப்படியே போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா சீதாவை காமிக்கிறாங்க. சீதா வந்து அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிட்டே இருக்காங்க. அந்த போலீஸ்காரர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து சொன்ன விஷயங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த அருண் வந்து நம்மக்கிட்ட சடனாக என்ன பண்ணிட்டாரு, ப்ரப்போஸ் பண்ணிட்டாரு, நம்ம அவரை அக்செப்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே ஆயிரம் கேள்விகள் என்ன ஆகுது, ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்களுக்கு நிறையா குழப்பங்களும் இருக்குது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே குழம்பி போய் தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பட்டு நம்ம முத்து அண்ட் மீனாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன நடக்க போகுது அப்படின்றது ஒரு புரியாத புதிராகவே இருக்குது. மற்ற எல்லாரும் ஓகே பண்ணிடுவாங்க, பட் நம்ம வந்து முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் அவர் வந்து வம்பிழுத்து நிறைய பிரச்சனைகளை இவங்களுக்கு கொடுத்துருக்காரு, நிறைய குடைச்சல் கொடுத்துருக்காரு. ஸோ இவங்களால என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஒரு சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக அப்படியே கடந்து போகவே முடியாது அப்படின்றதுனால இவங்களும் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக பிரச்சனைகள் பண்ணுவாங்க. முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருமே அவங்கள பொறுத்த வரைக்கும், சுதாவை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த விஷயங்களை சும்மா விடவே மாட்டாங்க. அதே மாதிரி முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருமே சீதா விஷயத்தையும் சும்மாவே விட மாட்டார். அதுவும் கண்டிப்பாக முத்து பிரச்சனை பண்ணியே தான் தீருவார். ஏன்னா அவருக்கு பிடிக்காத ஒரு ஆள். பட் சீதாவுக்கு அவரை பிடிச்சிருக்கு அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே புரியுது. பட் அதை முத்துவும் புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து ஏற்றுக்கிட்டார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அருணும் அதே மாதிரி அவர் வந்து தன்னுடைய தனக்கு வரப்போகிற பொண்ணுடைய அக்கா ஹஸ்பண்ட் அப்படின்ற உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமாவது அவரும் இந்த வன்மத்தெல்லாம் விட்டுட்டு ரொம்ப நார்மலானார் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் என்ன பண்ண போகிறார் அப்படின்றது தான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. பட் என்ன பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சீரியலில் மொத்தம் மூணு பேர் இருக்கிறாங்க. ஸோ அதில் உங்களுக்கு பிடிச்ச பேர் யார் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நம்ம செந்தில் அண்ட் மீனா, கதிர் அண்ட் ராஜி, அப்புறம் வந்துட்டு தங்கமயில் அண்ட் சரவணன், இவங்க மூணு பேர் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்கள வந்து கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சீரியலில் இந்த மாதிரி நடந்தால் நல்லாயிருக்கும், ரோகிணி சீக்கிரமே மாட்டினா மட்டும்தான் சீரியலே நான் பார்ப்பேன், அப்போ மட்டும்தான் சீரியல் நல்லாவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.